எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் T N P S C Group four Group two two ஏக்காக whole test batch பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஹோல் பேட்ச் இதில் கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் கவர் ஆகாது, மற்றபடி எல்லா சப்ஜெக்ட்டும் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு டெஸ்ட் இருக்கும். டெஸ்ட் லிங்க் அண்ட் Pdf கொடுப்போம். லாஸ்ட்டாக ஒரு மூணு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்லையுமே டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் இருக்கும். மொத்தமாக four thousand five hundred plus questions வந்து இந்த பேட்சில் கவர் ஆகுது. ஸோ இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லாஸ்ட் டேட் என்ன ஜாயின் பண்ணுறதுக்குன்னா மே டுவெல். ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து மே ஃபிஃப்டீன் வந்து நடக்கும், மே பதினஞ்சாம் தேதி. ஸோ உங்களுக்கு தமிழ் ஜிகே டாபிக் என்ன, மேக்ஸ் டாப்பிக்கில் என்ன டெஸ்ட் இருக்கும், அப்புறம் சயின்ஸில் என்ன டாபிக் அப்படிங்கிறத இதில் மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்போம். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு, அடுத்து செகண்ட் டெஸ்ட்டு, இந்த மாதிரி உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் டெஸ்ட்டு வந்து இதில் கண்டக்ட் பண்ணுறோம். இதுக்கான schedule லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்குங்க. லாஸ்ட் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூலை டென் இருக்கும். ஸோ எக்ஸாமுக்கு முன்னாடியே வந்து இந்த எக்ஸ இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து க்ளோஸ் பண்ணிடுவோம், சரிங்களா? ஸோ இதில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இதில் எல்லா யூனிட்டுமே கவர் ஆகுது. கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் நம்ம ஆட் பண்ணல, ஏன்னா இதுவே டெஸ்ட் ஷெட்யூல் வந்து கொஞ்சம் ஹைலி தான் வந்து அதிகமான போர்ஷன் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால கரண்ட் அஃபேர்ஸ் அதில் ஆட் பண்ணால் கொஞ்சம் சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஆட் பண்ணிருக்கோம். கரண்ட் அஃபேர்ஸ் வேணால் நீங்கள் தனியாக செப்பரேட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த பேட்ச் வந்து வேறு மே பதினாறாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது, அதை பற்றி டீட்டெயில் கொடுத்துருக்கோம். இந்த பேட்ச்சில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபீஸ் கன்செஷனும் இருக்கும். ஸோ கம்மி பண்ணி கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், இன்ஃபார்ம் பண்ணி. ஸோ அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோ, அதை கரண்ட் அஃபேர்ஸ் பேட்ச் பற்றி வீடியோ போடுவோம், அதில் நம்ம இன்ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ இப்போ இதில் ஜாயின் பண்ணால் இதில் எப்படி டெஸ்ட் நடக்குன்னா படிக்கிறதுக்கு புக் லிங்க் கொடுப்போம். நீங்களே பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டில் வந்து டாபிக் கொடுத்துருக்கோம் இல்லையா? இப்போ லெவன்த்து தமிழ் இருக்குது, ஜியாகிரஃபி இருக்குது, அடுத்து மேக்ஸ் இருக்குன்னா மேக்ஸில் சிம்பிளிஃபிகேஷன் பர்சன்டேஜ்லாம் ஸ்கூல் புக்லேயே கவர் ஆகும், அதுக்கான லிங்க் கொடுப்போம். தமிழுக்கான புக் லிங்க் கொடுப்போம். அதே மாதிரி ஜிகே எங்கே கவர் ஆகுதோ அதுக்கான ஸ்கூல் புக் லிங்க் கொடுப்போம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். டெஸ்ட்டுக்கு வந்து லிங்க் அண்ட் Pdf கொடுப்போம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் இருக்கும். டெஸ்ட் லிங்க் பார்த்தீங்கன்னா எயிட் பிஎம்க்கு குரூப்பில் ஷேர் பண்ணுவோம், வாட்ஸ்அப் குரூப்பில். அந்த லிங்க் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பனில் இருக்கும். அதுக்குள்ளே டெஸ்ட் லிங்க் அட்டன் பண்ணி உங்கள் ஸ்கோர் என்னன்னு பார்த்துக்கலாம். ஏதாவது மிஸ்டேக் ஆன்சர் பண்ணிக்கிங்கன்னா என்ன கரெக்ட் ஆன்சர் அப்படிங்கிறத லிங்க்லேயே நீங்கள் ரிவ்யூ பண்ணிக்கலாம். அதே மாதிரி பிடிஎஃபும் கொடுத்துருவோம். பிடிஎஃபோட லாஸ்ட் பேஜில் ஆன்சர் கீ கொடுத்துருப்போம். ஸோ ஃபஸ்ட்டில் ஆன்சர் இல்லாமல் இருக்கும், லாஸ்ட்டில் ஆன்சர் கீ கொடுத்துருப்போம். ஸோ எகெயின் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணணும், ஃபாஸ்ட் ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அந்த Pdf use பண்ணிக்கலாம். ஸோ இப்படி தான் டெஸ்ட் நடக்கும். இது ஒன்லி தமிழ் மீடியம் மட்டும் தான் நம்ம டெஸ்ட்டு ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணால் மே பன்னெண்டாம் தேதி தான் லாஸ்ட் டேட்டு. ஃபீஸ் வந்து ட்ரிபிள் நைன். டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். வேறு ஏதாவது இந்த பேட்ச் பற்றி டவுட் வேணும் அப்படின்னா, டவுட் தெரிஞ்சுக்கணும், கிளாரிஃபை பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி தாராளமாக கேட்கலாம். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.